Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலும் கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம், Psalms ninety one verse three. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வேடனுடைய கண்ணிக்கு கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். வேடனுடைய கண்ணிக்கு கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். இந்த வேடன் நாம் அறிந்ததே, அவன் நம்மை துரத்தி கொண்டு வரும் சத்துரு. அவனுக்கு நம்முடைய ஆத்துமா வேண்டும். அவன் தினந்தோறும் இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்மை துரத்தி கொண்டே இருப்பான். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சிதைக்க முற்படுவான். ஆனால் கர்த்தர் அந்த வேடனுடைய கண்ணியிலிருந்து நம்மை தப்புவிப்பார். இவன் எதற்கு குறி வைக்கிறான்? இவன் எதற்கு கண்ணி வைக்கிறான்? நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போக வேண்டும் என்று கண்ணி வைக்கிறான். ஆகவேதான் இந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது, வேடனுடைய கண்ணிக்கு அவர் உங்களை தப்புவிப்பார். பேதுருவை கர்த்தர் அழைக்கிறார். பேதுருவுக்குள்ளே ஒரு நல்ல பொருளை கர்த்தர் உண்டாக்குகிறார். அந்த பொருள்தான் விசுவாசம். நம்மை கர்த்தர் அழைத்து நமக்குள்ள ஒரு நல்ல பொருள், ஒரு கிஃப்ட், அது கர்த்தரா கொடுக்கிறது. அவர் மீது வைக்கிற விசுவாசம் அது நாளுக்கு நாள் வளர வேண்டும். விசுவாசம் என்பது ஒரு கடுகு விதைக்கு ஓமானமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு விதை போட்டால் அது எப்படி செடியாக மாறி, செடி மரமாக மாறி, மரம் கனி தந்து அதனுடைய பருவநிலைகள் மாறுகிறதோ, அதுபோல் ரட்சிக்கப்பட்டப்ப நமக்கு கர்த்தர் கொடுத்த விசுவாசம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அது வளர்ந்து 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 நமக்குள்ளே ஒரு அசையாத மரமாக இருக்கும். அதுதான் கர்த்தர் கொடுக்கிற விசுவாசம். இதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த காலை வேளையில் உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் அது பலத்திருக்கும், அது இன்னும் அதிகமாய் வளர்ந்திருக்கும். நேற்று இருந்ததை விட அந்த விசுவாசம் இன்றைக்கு அது வளர்ந்திருக்கும். காரணம் என்னவென்றால், இந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் கேட்க கேட்க நமக்குள்ள பலப்படுறது விசுவாசம்தான். ஆகவேதான் விசுவாசத்தை குறித்து எபிரேயர் பதினொன்று ஒன்று சொல்லுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. அது ஆங்கிலத்தில் இப்படி சொல்லுவாங்க, it is a substance of faith. அதாவது அதுக்குள்ள ஒரு திட பொருள் இருக்கும்.
எப்படி ஒரு கோதுமை மணியில் இல்லை ஒரு நெற்கதிரில் இருக்கிற ஒரு மணியில் உள்ள அரிசின்ற ஒரு பொருள் இருக்கோ, அதுபோல் நம்முடைய சரீரத்திற்குள்ள விசுவாசம் அப்படின்ற பொருளை கர்த்தர் வைக்கிறார். இந்த விசுவாசத்தை சேதப்படுத்துறதுக்கு இந்த வேடன் துரத்திட்டே இருப்பான், கண்ணி வச்சிட்டே இருப்பான். நம்ம அந்த கண்ணிக்கு தப்பணும். அந்த கண்ணிக்கு தப்புறதுக்கு அந்த விசுவாசத்தை நம்ம பலப்படுத்திட்டே வரணும். பேதுருவுக்கு கண்ணி வைக்கிறான். ஏன்னா பேதுருவுடைய விசுவாசம் வளர்ந்துட்டே வருது. முதல்ல பேதுரு விசுவாசத்தில் ரொம்ப பலவீனமான ஆள். நீங்கள் பாருங்க, அந்த கடற்கரையில் ஆண்டவர் பேதுருவை பார்த்து ஆழத்தில் வலையில வலைய போடுன்னு சொன்னப்ப பேதுருடைய விசுவாசமே இல்லையே. பேதுரு என்ன சொன்னார்? ராமுழுதும் பிரயாசப்பட்டு இங்கே ஒன்றும் நாங்கள் பார்க்கலையே. ஆனாலும் அன்னைக்கு ஒரு விசுவாசம் தொடங்குது. ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் அதை செய்கிறேன்னு ஆரம்பித்த விசுவாசம். நீங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் பேதுருவை பார்த்தீங்கன்னா அந்த விசுவாசம் வளர்ந்துட்டே வரும். கடல் மேலே நடப்பார். நடக்கும்போது போட்டில் இருக்க மற்ற பதினோரு பேர் இறங்கவே மாட்டாங்க. இயேசுவை பார்த்தா ஆவேசம்னுவாங்க. ஆனால் பேதுரு மாத்திரம் எல்லாத்தையும் தள்ளிட்டு, அது நீரே ஆனால் ஆண்டவரே நீரே ஆனால் நானும் நடக்கும்படி எனக்கு கட்டளையிடும்னு டக்குன்னு தண்ணியில் காலை வைப்பார். விசுவாசம் வளருது, அங்கே நடக்கிறார். அடுத்தது மறுரூப மலையில் பாருங்க, இயேசுவோடும் எலியாவோடும் மோசையோடும் இருக்கும்போது அங்கே ஒரு நல்ல காரியத்தை சொல்லுவார். இயேசுவை பார்த்து சொல்லுவார், இங்கே நாம் இருக்கிறது நல்லது இயேசுவே. மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், எனக்கு ஒரு கூடாரம்னு அவர் அங்கே சொல்லலை, உமக்கு ஒரு கூடாரம் தான் சொல்லுவார். அர்த்தம் என்ன தெரியுமா? உம்மை நம்பி நான் வரும்போது உங்கள் கூடாரத்தில் என்ன நீங்கள் வைக்காமல் இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக அந்த கூடாரத்தில் எனக்கு ஒரு இடம் கொடுப்பீங்க. இந்த அளவுக்கு இயேசுவின் மீது பேதுரு விசுவாசம் வைக்கிறார். இப்பொழுது இந்த வேடன் அந்த கண்ணியை பேதுருட்ட விரிக்கிறான். அந்த விரிக்கும் போது தான் அவர் இயேசுவை மூன்று முறை மறுதலிக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்குள்ள இருக்கிற அசையாத விசுவாசத்தை எங்கெல்லாம் தடுக்கலான்னு இந்த வேடன் திரும்ப திரும்ப வந்துட்டே இருப்பான். நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காரியம், எங்கு உட்காருகிறீர்கள், யாரோடு உட்காருகிறீர்கள், யாரோடு உங்களுடைய ஃபெலோஷிப் இருக்குது, உங்கள் ஐக்கியம் சரியான இடத்துல இருக்கும்போது இப்படி கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வந்த விசுவாசத்தை அப்படி போட்டு போட்டுன்னு உடைக்காதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. அந்த நேரத்திலும் பேதுருவை திரும்பி பார்த்து பேதுருவை அரவணைத்து அந்த விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு வேண்டிக் கொண்ட ஒரு கிறிஸ்து இருந்தாரே, இன்றைக்கும் அந்த கிறிஸ்து பிதாவின் வலது பாரிசத்திலே உங்கள் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு அவர் வேண்டிக் கொண்டிருக்கிறார். விசுவாசத்தை விட்டுறாதீங்க, வேடனுடைய கண்ணிக்கு இடம் கொடுத்துறாதீங்க. வேடனுடைய கண்ணிக்கும் பழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அவர் உங்களை தப்புவிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான உம்முடைய ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல உம்முடைய பிள்ளைகள் உங்களுடைய விசுவாசத்திற்கு உழை வைக்கிற கண்ணியை கொண்டு வருகிற சத்துருவின் சகல திட்டங்களையும் ஜெயமாய் ஓடி முடிக்க, ஜெயம் எடுக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். அவர் உட்காருகிற இடங்களை அவர்கள் சரியாய் அனுமானித்துக் கொள்ளட்டும். பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், துன்மார்க்கருடைய இடத்தில் தங்களை வைக்காமலும், தேவனுக்கு பிரியமானவர்களோடும் பரிசுத்தவான்களின் ஐக்கியத்திலும் தங்களை உறுதிப்படுத்தி கொண்டு நம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலும் ஜெயம் எடுக்க எதை நோக்கி அவர்கள் செல்லுகிறார்களோ, எந்த காரியத்தில் அவர்களுக்கு ஜெயம் வேண்டுமோ, கர்த்தருடைய ஆவியானவர் விசுவாசத்தின் உறுதியை அவர்களுக்கு தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்முடைய ஆவியானவர் கூட இருந்து நடத்துவீராக. வேடனுடைய கண்ணிக்கு கர்த்தர் தப்புவிக்க பலன் தருகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை தப்புவிப்பாராக. ஆமென்.